கட்டாயமாக சமூக வலைத்தளத்தின் ஊடாக நான் ஒரு தவிசாளரை நான் வாழ்த்தியாக வேண்டும். இன்றைக்கு மக்கள் மத்தியில் தன்னை அர்ப்பணித்து மக்களுடைய நலன் சார்ந்த பிரச்சனைகளை கவனத்தில் கொண்டு உடனடியாக கள விஜயம் மேற்கொண்டு அதற்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுத்து வருகின்றார். அவர் வேறு யாரும் இல்லை, எங்களுடைய மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபை தவிசாளர் வினோராஜ் சார் அவர்களைத்தான் நான் இந்த இடத்தில் குறிப்பிடுகின்றேன்.
சொல்லி வெத்தில விற்கிற, கோயில விற்கிற, வெத்தில துப்புற எல்லா ஒவ்வொரு ஆளுக்கும் வழக்கு வருமா? இண்டையில இருந்து நான் இண்டையில இருந்தா கொண்டு வந்தீங்க. இந்த மார்க்கெட் மீன் முழு பேரும் எந்த வியாபாரம் பண்றாங்க நையாவும் தான். வெத்தில எல்லாம் விட இல்லையா? விளங்குதா? வீட்டுல போய் சாப்பிட்டு வாங்க. பிஹெச்டி வந்திருக்க இது எல்லாம் டோட்டலா எல்லாரும்.
ஒட்டியாச்சு. ஓகே, 6:30க்கு நாளைக்கு ஆக்களை பிடிப்போம்.
மீன் மார்க்கெட் ஞாபகம் ஆ? சரி, கோயில விற்கல, வெத்தில சப்பில இதுல துப்ப இல்லாது, வீடு சிகரெட் ஒன்றும் பத்த இல்லாது. நாளையிலிருந்து வழக்கா யாரும் அப்படிலாட்டி நம்மளுக்கு
இதெல்லாம் துப்புறேன், இதெல்லாம் துப்புறேன், இதெல்லாம் துப்புறேன். அந்த துப்புறாக்களுக்கு நாங்க போனோம். நாங்க சொல்றோம்.
உங்கள்ட்ட சொன்னா உங்களோட பேர் மட்டும் தான்.
காலையில் 6:30க்கு இவிடத்து வருவேன். வேற ஆக்களை அடையாளப்படுத்துவீங்க. காலையில இருந்து வழக்கு சரியா?
படுத்த சக்கரை போய் கொண்டு போவாங்க, அதுக்கு துப்புவாங்க. வெத்தலை.
நான் காலையில்
சரி, வாங்க சார். பேசி போட்டு வாங்க. கோழியை குடிச்சா புகையை விடுவாங்க.
அடுத்தது வெத்தில கொடுத்த துப்புற, அடுத்த கோயிலையும் விற்கல இண்டையில இருந்து. அப்படி வித்தா நாளைக்கு காலையில இருந்து உங்களுக்கு முழு பேருக்கும் வழக்கு. எனக்கு என்னடா, இண்டையில இருந்து இந்த மார்க்கெட்டுக்குள்ள வியாபாரம் பண்றாக்கள் தான், உள்ளுக்கு பாராக்கள் போறாக்கள் தான். வெத்திலாக்கு சப்பையிலாது, நீ துண்டு போயில விற்கலாது சரியா? மார்க்கெட் கால துண்டு போயில விற்கலா, வெத்திலாக்கு சப்பையிலாது. இன்றைய காலையில இருந்து நாளையில பிஹெச்ஏ கூட முழு பேருக்கும் வழக்கு. ஆறாக இருந்தாலும் சரியா, இண்டையில இருந்து பீடி பத்திலாது, இது வெத்திலாக்கு சப்பையிலாது, இந்த கோயில துண்டு கோயில விற்கலாது. இதான் கடைச்சா எல்லா உங்களுக்கு தான் முதலாவது. இது நல்ல விஷயமா? இது கூடாது நல்லமா?
உண்மையாகவே வந்து அவர் எடுக்கின்ற நடவடிக்கைகள் ஒவ்வொன்றும் சிறப்பான ஒரு நடவடிக்கை. உண்மையாகவே வினோராஜ் சார், உங்களுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். மக்களுடைய ஆதரவு எப்பவும் உங்களோடு இருக்கும். அதே போன்று ஏனைய மாவட்டங்களில் இருக்கின்ற எங்களுடைய தவிசாளர்கள், அதே போல் அரச அதிகாரிகள் இதனை கவனத்தில் கொண்டு அவர் எடுக்கின்ற இதே போன்ற நடவடிக்கைகளை நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில், பிரதேசங்களில் மேற்கொண்டால் எங்களுடைய நாடு ஒரு சிறப்பான ஒரு நாடாக இன்னமும் வளம் பெறும் என்பது வந்து எங்களுடைய கருத்து, மக்களாகிய எங்களுடைய ஒரு குரல். உண்மையாகவே வந்து எங்களுடைய வினோராஜ் சாரை எடுத்துக்கொள்ள போனால், மக்களுக்கு எங்கே ஒரு பிரச்சனை இருக்கின்றதோ, அது எவ்வகையான பிரச்சனை இருக்கின்றதோ, அதனை நேரடியாக சென்று கள விஜயத்தினை மேற்கொண்டு அதனை ஆராய்ந்து அதற்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பதில் ஒரு சிறந்த ஆளுமையான ஒரு தவிசாளர். அவருக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகள். அதே போல இப்போ ஒரு விடயத்தை நீங்கள் செய்து வருகின்றீர்கள், இந்த வெத்திலை துப்புவது பற்றி. கட்டாயமாக வந்து எங்களுடைய நாட்டில் கட்டாயமாக அது வந்து ஒரு நிரந்தரமாக வந்து அது தடுக்கப்பட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றது. இன்றைக்கு பஸ்ஸில் போகிறவங்களும் துப்புறாங்க, அதே போல் பொது இடங்களில் பாடசாலைகளுக்கு முன்னால் துப்புகிறாங்க. அதே போல் ஹாஸ்பிட்டல்களில் போனால் பார்க்கவே சகிக்கல, அவ்வளவும் மோசமாக போகுது இந்த வெத்திலை சப்புறாக்கள். அது அவங்க வந்து அந்த வீடுகள்ல இருந்து சப்பி விட்டு வந்தால் பரவாயில்ல, இன்றைக்கு பொது இடங்கள்லையும் இவ்வாறான ஒரு கேவலமான அசிங்கமான வேலைகளை செய்து வருகின்றார்கள். இதே போன்ற நடவடிக்கைகளை இன்னமும் எதிர்வரும் காலங்களில் எங்களுடைய தவிசாளர்கள் மேற்கொள்ள வேண்டும். இந்த சிறப்பான எங்களுடைய வினோராஜ் சாரை போன்ற தவிசாளரை போல் மற்ற தவிசாளர்களும் வந்து நடவடிக்கைகளை மேற்கொண்டால் எங்களுடைய கிராமம், அதே போல் மாவட்டம், எங்களுடைய மாகாணங்கள், இலங்கை முழுவதுமாக வந்து ஒரு சிறப்பான ஒரு நாடாக திகழும் என்பது வந்து ஐயமில்லை. தயவு செய்து அனைவரும் கவனத்தில் கொள்ளுங்கள். சார், உங்களுக்கு மீண்டுமாக சொல்லுகின்றேன், உங்களுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை இந்த முகநூல் வாயிலாகவும் இந்த சமூக வலைத்தளம் வாயிலாகவும் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய பணி மென்மேலும் தொடர எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.